நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருக பெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி யாருங்க ஆசை இல்லாத ஆளே கிடையாதுங்க உலகத்துல. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய ஆசைக்குள்ள கிரகமான சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி ஆகஸ்ட் மாசம் தேதிக்கு அப்புறம் புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துல பயிற்சி ஆகிறார். செப்டம்பர் மாசம் 14ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவம் இருக்குங்க. காலபுருஷனுக்கு கடக ராசிக்கு கற்பனையான ராசிக்கு உள்ள வர்றாரு சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல இந்த சுக்கிர கிரக பயிற்சியில சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. சூரியனும் புதனும் சேர்ந்து ஆட்சி பலமான சூரியனோட சேர்ந்து புதன் பகவான் நிற்கிறார். இந்த புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, கண்டிப்பா நீங்க வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது. உங்க லைஃபே மாத்தக்கூடிய நேரமாக அந்த சுக்கிர பகவான் வரும். ஏன்னா சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆசை, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், கலை இசையை காட்டக்கூடிய கிரகம், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட பணத்தை குருவை சொல்றாங்க, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவான் சொல்றாங்க. அதனாலதான் சுக்கிர தசை சுக்கிர பத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதனோட எடுத்து போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாருன்னு. அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி இந்த 12 ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. எப்போதுமே சரி தனுசு ராசிக்காரங்க பாருங்க, ஒரு வேலையை கரெக்டா ப்ராப்பரா பண்ணக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசிக்காரங்க தான். எப்படி எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை ரொம்ப உணர்வு பூர்வமாக ரொம்ப நாகரிகமாக பார்க்கக்கூடிய ஒரே ராசினா தனுசு ராசி தான். தன்னம்பிக்கையான குணம் தனுசு ராசிட்டு அதிகமா இருக்கு பாருங்க. எது வந்தாலும் சரி தன்னம்பிக்கை மட்டும் விட மாட்டாங்க. எது வந்தாலும் பார்க்கணும், நம்ம ஜெயிக்கணுங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லியே கொடுக்க வேண்டாம். எந்த வேலையும் பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் கொண்ட ஒரே ராசி தனுசு ராசி தான். தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையான குணம் இருக்கும், எதுலையுமே ஒரு நேர்மையான குணம் இருக்கும், நேர் வழியில போகக்கூடிய குணம் இருக்கும். எல்லாமே பாருங்க இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எந்த விஷயம் இருந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை முடிவு பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய குணம் உங்களை தனுசு ராசியில சூப்பரா இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கண்டிப்பா நீங்க இந்த வீடியோ மிஸ் பண்ணவே கூடாது. உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவல் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி.
ஒரு ராஜயோகம் சொல்லுவாங்கல்ல, கெட்டவர் கெட்டிடம் கெட்டிடம் ராஜயோகம். யாருக்கு இருக்கு ராஜா? உங்களுக்கு தான் ராஜா இருக்குது. இப்ப இருக்குது தனுசு ராசிக்கு. எது வந்தாலும் தனுசு ராசிக்கு தான் தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க. ஏன்னா நீங்க விட மாட்டீங்க, இருந்தாலும் சொல்றோம், தன்னம்பிக்கை விடாதீங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும் இதை மட்டும் யோசிங்க. கண்டிப்பா ஒரு மனிதனுடைய கிரகத்துல நம்ம உடம்புல 9 நவகிரக கோள்கள் இயங்குதுங்க. அது எந்த கிரகம் யோகமான கிரகமோ கண்டிப்பா அந்த யோகமான காலம் வரும்போது கண்டிப்பா அது யோகமான பலனை கண்டிப்பா யாருக்கா இருந்தாலும் கொடுத்துரும். இப்ப பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் வீட்டு ஒரு மனிதனுக்கு பாருங்க, ஆசை, ஆடம்பர, சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆண்களுக்கு மனைவி, எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு சுக்கிரதசை வந்தா டக்குனு ஜாதகனோட எடுத்து போய் வைப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாராம். ஆல்ரெடி சுக்கிரதசையில நீங்க மீட் பண்ணுவீங்க, கண்டிப்பாக தனுசு ராசிக்கார வருவாங்க சுக்கிர தசையில. அப்ப சுக்கிரபகவான் நல்லா இருந்தா யோகத்தை கொடுத்துட்டே போயிருவாங்க. யாருக்கு பலவீனம் பலவீனத்தை கண்டிப்பா சந்திச்சுதான் ஆகணும். அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் எப்படி இருக்கார் இதை மட்டும் பார்த்துட்டு பலனுங்க, சூப்பரா இருக்கும். துல்லியமான ஒரு பதிவை பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு 6ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் இடத்துல என்னங்க இருக்கு? எதிரியை வெல்லக்கூடிய திறமை இருக்கு. எடுத்தவனா இங்க கெட்டதை சொல்லக்கூடாது, நோயா எதிரியா பகையா கடன் சொல்லக்கூடாது. எதிரியை வெல்லக்கூடிய திறமை இருக்குது, ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய இடம் இருக்குது. அடுத்து 11 லாபத்தை காட்டக்கூடிய இடம் உங்களுக்கு இப்ப யாருன்னா அந்த சுக்கிர பகவான் தான். 11ஆம் வீட்டு அதிபதி லாபத்தையும் காட்டக்கூடிய இந்த சுக்கிர பகவான் வர்றார். 6 11 ஒரு மனிதனுக்கு 6ஆம் பாகம் மெயினா வேணும். வேலை, உத்தியோகம், வருமானம் எல்லாமே இந்த 6ஆம் இடம் தானே. அப்ப அதுவும் நல்லா வேணும். 11ஆம் இடம் நம்ம ஆசையை பூர்த்தி பண்ணக்கூடிய கிரகமும் நல்லா இருக்கணும். அப்ப சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருந்தாவே நல்ல யோகத்தை இப்ப கொடுத்துருவார். எதையும் பயப்படாம இறங்கி அடிங்க. இனிமே நல்ல நேரம் வந்துருச்சு, எதுக்குமே பயப்படாதீங்க. உங்களால ஜெயிக்க முடிகிற நம்பிக்கை மட்டும் வைங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம் தனுசு ராசி. ஏன்னா இப்போ ஒரு 10 பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள்ட்ட இருக்குங்க. அந்த அறிவை மட்டும் தூண்டுங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. இப்ப பாருங்க, உங்களுக்கு சுக்கிர பகவான் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணார்? அதாவது இதுக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, இந்த நிறைய பேருக்கு இந்த 7ஆம் இடத்த குரு வராருல்ல, 7ல குரு உங்க ராசியை பாக்குறாரு. இன்னும் குரு நல்லா பார்த்து ஏன் சரியா நிறைய பேருக்கு நல்ல பலன் நடக்கல என்ன சொல்லுங்க? அவர் செவ்வாயோட சாரத்துல போறார். கண்டிப்பா ஒரு வழக்கு சார்ந்த பிரச்சனை, ஒரு இட பிரச்சனை, புவி பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. கேளுங்களேன், சும்மா வீட்டிலேயே இடத்துலயே பூமியிலேயே பிரச்சனை வச்சா கேட்டு பாருங்க. இல்லைன்னா குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு வச்சா கேட்டு பாருங்க. இல்லைன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் கிடைக்காம எத்தனை பேர் வேலை இல்லாம வீட்டுல இருக்காங்க கேட்டு பாருங்க. கண்டிப்பா தான் நடந்திருக்கும். கடன், பகை, எதிரி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை, தடை தாமதம், குழந்தை பாக்கியம் தாமதமாகிறது, திருமண வாழ்க்கையில் ஒரு தடையை பார்க்கறது, படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மையை பார்க்கறது, எல்லாமே கேட்டீங்கன்னா இவங்க சொல்லுவாங்க. தனுசு ராசி கண்டிப்பா கண்டிப்பா ஓப்பனா சொல்லுவாங்க, ஆமாங்க இருந்துச்சு அப்படிங்கிற வார்த்தை கண்டிப்பா வரும். ஏன்னா அவ்வளவு தடைகளை பார்த்தாங்க. இனிமே தான் உங்களுக்கு நல்ல நேரமே வருது. ஏன்னா அவர் சுயசாரம் வாங்கி குரு நல்லா இருக்காரு. யார் ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் சூப்பராக இருக்க நம்ம சொல்லக்கூடிய பலன் மாறாதுங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி மட்டும்தான்.
இப்ப கொடுக்குறாரு பாருங்க பலனை, சரியாந்திர பலனை. முதல் பலன் என்ன தெரியுமா? சுக்கிரபகவான் பாருங்க, நான் சொன்னல, கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகத்தை கொடுக்குறாரு. கெட்ட விஷயம் நடக்காது, மருத்துவ செலவு, உடம்பு ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். இது ஒண்ணு. எந்த பேங்க்ல லோன் கேளுங்க, லோன் கேட்டுக்கிறீங்களா? கேட்டு கிடைக்கலையா? இப்ப கேளுங்க, லோன் சாங்ஷன் ஆகும். அடுத்து பாத்தீங்கன்னா வேலை கிடைக்காத அனைவருமே வெளிநாட்டு வெளியூர்ல வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். இது எழுதியே கொடுத்துடலாம். வெளிநாட்டில் உள்ள நபர்களுக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலமான ஒரு மாற்றம் தனுசு ராசிக்கு நடக்க போகுது. இது மாறாது. வெளிநாட்டுல படிச்சாலும் சரி அங்கேயே வேலை கிடைக்கும். இல்ல ஒரு விசா வரக்காண்டி வெயிட் பண்ண அங்கேயே உங்க அனுகூலமா வரும். வெளிநாட்டு வேலை உத்தியோகம் கண்டிப்பா சாதகமா வரணும். சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டா இது எல்லாமே பக்காவா கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி கண்டிப்பா உண்டு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி வரும். எதனால சொல்லுங்க? நான் சொன்னல, கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடுறாங்க. எதிரி இருக்க மாட்டான், பகை இருக்காது, கடன் இருக்காது, எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலில் பாக்குறது நீங்களா தான் இருப்பீங்க. வெளிநாடாலும் சரி வெளியூராலும் சரி எல்லாமே நல்லா அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. பொருளாதார வருமானம் உங்களுக்கு குறையே இருக்காது. ஏன்னா உங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் 7ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா தடை இல்லாம கொடுப்பார். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும் இல்ல அம்மாவுடைய சொத்தா இருக்கட்டும், இப்ப மூவ் பண்ணிருங்க. இப்ப மூவ் பண்ணி அடிச்சீங்கன்னா கரெக்டா அடிக்கும். சுக்கிரபகவான் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு, குருபகவான் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பூர்வீக சொத்துக்கு கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க. இப்ப சொத்து சார்ந்த பிரச்சனை சரியாயிரும். ஏன்னா செவ்வாயுடைய பார்வையும் 4ஆம் இடத்துல படுது, இந்த சுக்கிரனுடைய பார்வையும் 2ஆம் இடத்துல படுது. அப்ப சொத்து, இடம், பூமி இதுல உள்ள பிரச்சனை சரியாக போகுதுன்னு காட்டுது. கரெக்டா மூவ் பண்ணா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கணும் நல்லா மாற்றம் இருப்பார். அதே மாதிரி நிறைய பேர் திருமண காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வருங்க. திருமணத்தை இனிமே பிரேக்கே வராது, கவலைப்படாதீங்க. திருமணம் நடக்காம எத்தனை பேர் இருக்கீங்க? அந்த திருமண சார்ந்த விஷயம் தலையில நீங்க திருமணம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. நண்பர்கள் மூலமாக கூட்டாளி மூலமாக நிறைய காரியத்தை சாதிக்க போறீங்க, பாத்துக்கங்க. இப்ப எடுங்க திடீர் லாட்ரி யோகம். எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு? இருக்கா இல்லையா? இருக்கணுமே. கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிக்கும் உங்களுக்கு, 100க்கு 100% அடிக்கும். ஜாதல தசாபதி நல்லா இருந்தா நான் சொன்னல, வெளிநாட்டுல போய் இந்த சுக்கிரபகவான் 8ஆம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. இப்ப வெளிநாட்டுல வெளியூர் உள்ளவங்க லாட்ரி யோகத்தை எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஜாதகத்துல உங்களுக்கு எந்த ராசியான என்ன பார்த்து எடுத்தீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். தொழில் பண்ண புதுசா தொழில் பண்ண ஆரம்பிங்க, சூப்பரா இருக்கும். இனிமே தடை வராது உங்களுக்கு. தொழில் ஸ்தானத்துல இந்த செவ்வாய் பகவான் போய் உட்காந்துருக்காரு. 5ஆம் வீட்டு போய் உட்கார்ந்து நல்லா ஒரு பலப்படுத்துறாரு. அப்ப தொழில்ல நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. திடீர் வருமானம் தொழில நல்ல ஒரு அனுகூலமா வரும். அதே மாதிரி நிறைய பேருக்கு நல்ல ஒரு படிப்பு கல்வியில் அரசாங்க வேலை எத்தனை பேர் எழுதிட்டு இருக்கீங்க? ரிசல்ட்டை விடாம மாணவன் எழுதுங்க, அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைச்சிரும். ஏன்னா யார் லக்னத்தை சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் எழுதி பாருங்க. இப்போ 9ஆம் இடத்த சூரியன் புதாதித்ய யோகம், ஆட்சி பெற்ற சூரிய புதாதித்ய யோகம் கடுமையா வேலை செய்யும். முன்னும் மனைவிக்கு வரணும் வேலை, இல்ல கணவனுக்கு வரணும் வேலை, ஏதோ ஒரு வேலை கண்டிப்பா அரசாங்க வேலை வரப்போகுது. இது பாத்துங்க. தனுசு ராசிக்கு பக்காவா இருக்கு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியை சூப்பரா அமைச்சு கொடுப்பார்.
மெயினாக இந்த மருத்துவத்துறை இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லாயிருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஆசிரியர் வேலை, மெக்கானிக் சம்மந்தப்பட்டது, பியூட்டி பார்லர் வச்சு நடத்தக்கூடிய நபர்கள், இந்த கலை சார்ந்த துறை எல்லாமே பக்காவாக இருக்கு பாருங்க. ஐடிஐ ஃபீல்ட்னா பேங்க்ல வேலை பண்ணலாம், சூப்பரான ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்போ நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எது வந்தாலும் சரி தைரியத்தை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க. எப்படி உங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாமே, பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குமே. எதுவுமே சொல்ல வேணாம், அதை பார்த்தவொன்னே அந்த வேலை இப்படி தான் இருக்குன்னா அதை கெஸ் பண்ணி கரெக்டாக அடிப்பாங்க. மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தன்னம்பிக்கை விட விடாதீங்க, கண்டிப்பாக தைரியத்தோட இருங்க, தன்னம்பிக்கை விட விடாதீங்க. நீங்க தான் இனிமேல் கிங்கு. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், ஒரு தலைமை பொறுப்பு போகிறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்பு கல்வியில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பராக இருக்கு. எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது, தடைகள் விலகுது, ஒரு பொறுப்பான ஒரு விஷயம் உங்களுக்கு வருது, ஒரு உயர்ந்த இடத்துக்கு கால் பதிக்கக்கூடிய நேரமாக உங்களுக்கு பக்கவா இருக்கு மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. ஒரு வேலை பார்த்தா அதை கரெக்டாக பார்க்கணும், எல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. எப்படி ஒரு வேலை பார்த்தா அது நாகரிகமா ஒழுக்கமா சூப்பரா பார்க்கணும். சும்மா எடுத்தோம் கமுத்தோம்னா பார்க்க மாட்டாங்க. நல்ல ஒரு மைண்ட் பவர், ரொம்ப நாகரிகமான குணம், கலைகளை விரும்பக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, வேலை உத்தியோகம் வெளிநாட்டை வெளி உத்தியோகம் சூப்பராக அமையுங்க. ஆனால் ஒரு சுப செலவு கண்டிப்பாக இருக்குங்க. வீடோ இடமோ பூமியோ கட்டக்கூடிய யோகமோ, ஒரு ஒரு வழக்கு பிரச்சனை சரி பண்ணக்கூடிய யோகமோ எல்லாமே பக்காவாக இருக்கு, பார்த்துக்குங்க. ஒரு சுப செலவாக இந்த காலகட்டத்தை பண்ணிக்கோங்க, எல்லாமே வெற்றி தேடி வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராணத்தில் பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், பயங்கரமாக திறமையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி ரொம்ப பிரச்சனை சந்திச்சாங்க, கண்டிப்பாக சந்திச்சாங்க. நிறைய வம்பு வழக்கு பிரச்சனை செலவு, ரொம்ப ஒரு மனக்குழப்பத்துக்கு போய் ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் இல்லாமல் ஒரு குழப்பத்துக்கு போய் ரொம்ப தடுமாற்றம் இருந்தாங்க. இப்போ பாருங்க, சுப செலவு, சுபகாரியம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறது அப்படின்னா பக்காவாக இருக்கும். யாருக்கு உத்திராணத்தில் பிறந்தவங்க நல்ல ஒரு திறமையான நேரமாக வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்தவரை களை கட்டக்கூடிய பயிற்சியாகவே அமைகிறது.